ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். மணி இது ஓடலை, மணி பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மணி சரிங்களா? இங்கே பாருங்க ரூம் எப்படி கிடக்குது. இவனை முடி வெட்ட வாடான்னு கூப்பிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு. எங்கள் ரூம் கிடக்கிற கடையை பார்த்தீங்களா, எதுவுமே எடுத்து வைக்கல. சரி பிள்ளைங்க வந்து பட்னியாக இருக்குதே, பசி தாங்காதேன்னு சொல்லிவிட்டு இந்த பாருங்க ஆளுக்கு கோகுலுக்கு ரெண்டு பிஸ்கட்டு, திரிப்பாக்கு ரெண்டு பிஸ்கட்டு கொடுத்தேன். சரி பிள்ளை வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிட மாட்டாங்க, விளையாண்டுக்கிட்டே கிடக்குறாங்க சுட்டு சுட்டுன்னுக்கிட்டு. இந்த கப்பில் ஒரு கப்பு காப்பி கொடுத்தேன். ஏம்மா ஐம்பது கப்பு கா காப்பி கொடுக்காதம்மானாங்க. சரிடா ஒரு அரை கப்பு கொடுக்குறேன்னு இந்த பாருங்க அரை கப்பு காப்பி தான் கொடுத்தேன். இப்போ என்ன சொல்கிறாங்க, இதை மனுஷன் குடிப்பானா, எனக்கு ஹாஸ்டலில் குடிச்ச மாதிரி டம்ளரில் கொடுனாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க இந்த ஊடு கப்பை கொண்டு வந்து இதில் ஊற்றி தரேன் குடுறானா. இவ்வளோ பெருசெல்லாம் வேண்டாம், இதை விட சின்னதாக இருந்தால் கொண்டு வாங்கண்ணா. இதை விட சின்ன கப்பு எங்கே போவேன் நான்? உங்கள் வீட்டில் இதை விட சின்ன கப்பு இருக்கா? இங்கே பாருங்க, ஆறி காப்பி அளமளந்து போச்சு கரெக்டாக. அந்த பாருங்கங்க ஒரு கப்பு காப்பி இந்த பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
ஏ பாஸ்டா,
இந்த பாருங்க இதில் ஊற்றிட்டேன்னா கரெக்டாக இதில் ஒரு கப்பு இருக்குது. ஆறி போச்சு.
இத்தனை பாஸ்.
கோகுல் வா, கோகுல் வா, எந்திரிச்சு வா. இனிமே இந்த கப்பலே உங்களுக்கு கொடுக்கலடா. இந்த அம்மாக்கு கிரேப் ஜூஸ் போட்டு தரேன். வா இங்கே வா, நீ இங்கிட்டு உட்காரு, நீ அங்கிட்டு உட்காரு, ரெண்டு பேரும் சேர விடக்கூடாது.
இவனும் வந்திருக்கான்.
ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்களே.
நானும் வரவா அவங்க கூட?
நீ முதல்ல காப்பியை குடிடா.
ஏய் இத்தனை பேர்
டேய் இந்தா இந்த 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 எடு எடு.
ஏ வரானே.
கோகுல் வா.
நான் வெளில போறேன்.
பாருங்க, நீ நீ வாடா திலீப்பா, அப்பதான் அவன் வருவான். வா காப்பியை குடிச்சிட்டு கூட உட்காந்து விளையாடு வா, நம்ம முடி வெட்ட போவோம் வா. உனக்கு நேத்தே முடி நிறையா இருக்குன்னு சொன்னாங்க கோகுலு.
என்ன இது நம்ப நம்ப.
போடா. ஆமா இதையும் நம்ம நம்ம என்ன போக வேண்டியது. அப்படியே வை. அம்மா கொண்டா ஒரு முறை குடிச்சிட்டு தரேன். இங்கே வேறு எறும்பே வந்துருச்சு. ஸோ அதுக்கு கூட பசி எடுத்துருச்சு. நீங்கள் என்னை போட்டு படுத்தாதீங்கடா. இங்கே பாருங்க இந்த காப்பி கூட நிறையா இருக்கான். நான் என்னத்த சொல்லட்டும், இந்தா ஆறியே போச்சு. குடி பிஸ்கட்டை நினச்சி வாடா. பாருங்க இப்படி தான் நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் சரிங்களா? என்னை படுத்துறாங்கங்க.